எது சாமி கீழே இருக்கிறது? பூதகணங்கள். ஆமாம் சாமி.
பூதவரி.
பூதவரி. ஆமாம் சாமி, முதல் வரி.
அதுக்கு மேலே அந்த சன்சைடு அமைப்பு வந்து பல்லவர் காலத்துலேயே இந்த மாதிரி சன்சைடு அமைப்பு பண்ணியிருக்காங்க.
சரிங்க சாமி.
இது வந்து முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் இந்த அமைப்பு பண்ணியிருக்காங்க. மேலே இருக்கிறது யாழி வரி.
யாழி வரி.
அந்த இது ஆமாம்.
மூணு வரி இருக்கு இப்போ.
அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இது ஒரு அமைப்பு வந்து இந்த பார்த்தீங்கன்னா இரட்டை மாலை அமைப்பு வந்து சோழர் காலத்தில், இந்த இடைக்கால சோழர்கள் காலத்தில், அதுக்கப்புறம் தான் இந்த இரட்டை வரி எல்லாம் இரட்டை மாலை, இந்த மாலை மாதிரி பண்ணியிருப்பாங்க பாருங்க.
சரிங்க சாமி. மாறி இருக்கு. அந்த அவங்க சைடு ஸ்டைல் ஆஃப் பில்டிங் ஆமாம் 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 சாமி.
இரட்டை மாலை தூண்கள் எல்லாம் அந்த இரட்டை மாலை பண்ணியிருப்பாங்க. இது அது மாதிரி நீங்கள் இது விநாயகர் பார்த்தீங்கன்னா கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுமே வந்து 3 டைமென்ஷன் தான்.
சரிங்க சாமி.
நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் சுவாமி உங்களை பார்க்குற மாதிரியே தெரியும்.
ஓ ஓ ஓ சரிங்க சாமி. கரெக்ட் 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 சாமி, கரெக்ட் சாமி.
ஏன்னா உள்ளே இருந்து பெரிய ரூபமாக உள்ளாடி இருந்து கோஷ்டத்துலேருந்து வெளியே நிற்கிற மாதிரி தெரியும்.
எல்லாம் பெரிய பெருசாக என்ன கல்வெட்டில், முதல் கல்வெட்டில் என்ன?
ஒரு கல்வெட்டு வந்து இதுவே காசி, இதுவே கயை, இதுவே தட்சிண காளஸ்தி, இந்த மோட்ச நதியில் நீராடி மோட்சத்தீபரான மகாதேவர் சுவாமியை வழிபட்டா காசி, கயை, காளஹஸ்தி இந்த 3 தலத்தையும் ஒரே நேரத்தில் தரிசித்த பலன் கிடைக்கும்.
சரிங்க சார்.
பக்கத்திலே குண்டுமேடு ஒரு பஞ்சாட்சரகிரின்னு ஒரு இடம் இருக்குது, ஒரு ஆற்றுக்கு அந்த பக்கம் மேலே அங்கேயும் ஒரு சுவாமி இருந்திருக்காரு, கூடல் சங்கமேஸ்வரன்.
சரிங்க. ஓ,
ரெண்டு பேருக்கும் கனெக்ஷன் உண்டு. இந்த இந்த நதிக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த ரெண்டு சுவாமிக்கும் அதே இதுதான்.
நதிக்கு அந்த பக்கம் இந்த பக்கம்
இங்கே நதியில் நீராடி சுவாமியை தரிசனம் பண்ணால் 3 தலத்தையும் ஒரே நேரத்தில் தரிசித்த பலன் கிடைக்கும். பித்ருதோஷம், கிரகதோஷம், ஜென்ம பாபம் இந்த மூணும் ஒரே நேரத்தில் நீங்கிறதா ஐதீகம்.
ஒன்று நீங்கிறதா ஐதீகம். இது கூவம் நதி தான் இல்லை சாமி?
ஆமாம், கூவம் இங்கே இருந்தால் பிறக்குது.
கூவம் தான் பிறக்கிறது,
இது பழைய பாலாறும் கல்லாறும் அதோடு சேர்ந்து வந்து திருவூரல்னு தக்கோலத்துக்கு ஒரு பேர் உண்டு.
சேர்ந்து அணைஞ்ச. சரிங்க சாமி.
திருவூரல் சொல்கிறது ஆகாச கங்கையை வந்து நந்தியோட வாயிலிருந்து வர்றதா ஐதீகம்.
வந்தது ஐதீகம்.
அப்போது நந்தி அதோடு இந்த ரெண்டு நதியோடு சேர்ந்து கங்கையும் வந்து கலக்கிறதா அது திரிவேணி சங்கமம் தான்.
சரிங்க.
அதனால தான் சுவாமிக்கு பேர் வந்து கூடல் சங்கமேஸ்வரனே பேர்.
சங்கமேஸ்வரம். அந்த தக்கோலத்தில் கூட நந்தி வாயிலேருந்து தண்ணி அந்த இது கங்காதீஸ்வரர்னு போட்டிருந்தோம்.
அதுதான் அதுதான் சொல்றேன். அதான் அதான் அந்த கங்காதீஸ்வரர் அதுதான் ஐதீகம். அந்த தண்ணி இங்கே தான் வருது.
அதுதான் வருது. Okay sir.
புவனஸ்ரீன்னு தொடங்கக்கூடியது இன்னொரு கல்வெட்டு.
முன்னூறு கல்வெட்டு.
அது வந்து முதலாம் கீழே இறங்குங்க வெயில்.
ஆ சார்.
முதலாம் குலோத்துங்க சோழன் தன்னுடைய மனைவி ஏழுலகமுடையாளுடைய வேண்டுதலுக்கு இணங்க, அதாவது அவங்க ரெண்டு பேரும் பல கஷேத்ராடனம் பண்ணி வர்றாங்க மன அமைதிக்காக வேண்டி. கடைசியில் இங்கே வர்றாங்க. இங்கே வந்த இடத்துல அவருக்கு நல்ல மன அமைதி கிடைக்குது. மன அமைதி கிடைச்சோன்னா மனைவிக்கு அந்த சந்தோஷம் பொறுக்காமல் மனைவியை நேரடியாக வேண்டுதல் வைக்கிறா, இந்த கோவில் திருப்பணி பண்ணால் நல்லா இருக்குமேனு. இங்கே நின்றுட்டே அவர் வந்து ஆணை, அதாவது நேரடி ஆணை.
சரி சரி சார்.
ஓ அங்கே தஞ்சாவூரில் அங்கே இங்கே உட்காந்துட்டு ஆணை பிறப்பிச்சதில்லை, நேரடியாக இங்கேயே உட்காந்துட்டு ஒரு அதுக்குன்னு
அங்கேருந்து செய்யுங்கன்னு நான் சொல்லலை.
நித்தி வினோத விழுப்பரையர் அப்படின்னு ஒரு ஆள், வேணூருடையான் வேளாண் திருவரங்கமுடையான், அப்படி 2-3 பேர் அவங்களுடைய சிப்பந்திகளை ஏற்பாடு பண்ணி திருப்பணி உடனே பண்ணு அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ண அது ஒரு கல்வெட்டு.
ம். அவரை தான் பேரோட சொல்லி ஓ கல்வெட்டு இருக்குது.
அவங்க என்ன நிபந்தங்கள்லாம் கொடுத்தாங்க, ராஜமார்த்தாண்ட செருப்பேதி மங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உரியூர் இருக்குல்ல இப்போ, அந்த ஊரை வந்து தானமாக கொடுத்துருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம். கொடுத்துருக்கு.
இது வந்து கைலாசன் நல்லூர்னு இந்த ஏரியா, அந்த இடம் அப்போ இருந்திருக்கு.
இந்த ஏரியா ஃபுல்லாக
கைலாசன் நல்லூரோடும் கூடி ராஜமார்த்தாண்ட செருப்பேதி மங்கலத்தையும் தானமாக இறைலியாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துருக்காரு.
எழுதப்பட்டிருக்கு.
அது ஒரு கல்வெட்டு. இன்னொரு கல்வெட்டு குலோத்துங்க வாணிப நகரம் அப்படின்னு தக்கோலத்துக்கு ஒரு பேர்.
ஓ
ஏன்னா குலோத்துங்கன் வந்தப்புறம் தான் முதலாம் குலோத்துங்க சோழன் தான் சுங்கம் தவிர்த்த சோழன் அவனுக்கு ஒரு பேர் உண்டு. வரியே மக்கள்கிட்ட வரி வாங்கலை, அதனால அவனுடைய இதை பிரசித்தியாக அவனை அவ்வளோ இதாக வச்சுருந்துருக்காங்க.
வேண்டான்னு. ஓ சரிங்க சாமி.
அதனால அந்த ஊருக்கு குலோத்துங்க வாணிப நகரம்னு பேர்.
பேர்.
அங்கே இருந்த வாணிப குலத்தோட செட்டியார் மாதிரி என்ன செட்டியார்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் சேர்ந்து நுந்தா விளக்கரிக்க உலக்கெண்ணெய் தானம் கொடுத்த ஒரு கல்வெட்டு அங்கே.
ஆமாம் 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 ஆமாம். ஆ ம். இங்கே இருக்குது.
அந்த 3 கல்வெட்டு கிடச்சிருக்கு.
3 கல்வெட்டு இருக்குது. சரி சரி சரி.
3 கல்வெட்டும் ஆர்கியாலஜிலாம் ஒரு விஷயம்.
எடுத்து மாதிரி.
இவ்வளோ ஹிஸ்ட்ரி உங்களுக்கு எப்படி?